இது நடந்தது மெய்யா இருந்துட்டா.
அது எந்த நாள் சாமி அந்த குறை?
ராஜனே, நான் தனிப்பட்ட முறையில நான் மனையோடி பார்த்தது.
சாமி.
3 மாசம் 90 நாளைக்கு போகுந்தடம் வருகுந்தடம் கொஞ்சம் காலடி ஜாக்கிரதையா இருக்கும்.
சரி சாமி, ஓட்டுறதே.
அப்படி இருந்து மெய்யா இருந்துட்டா 3 மாசம் 90 நாள் கழிச்சு
சாமி. சாமி.
என்ற அன்னூறு ஒன்னூறு அழகான ஒன்னூருக்கு கோட்டை அழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அமுது வச்சு ஒரு பூசகம் ஒரு 1000 பஞ்ச பரதேசி ரூபாய் அண்ணன் கூட்டு ராஜனே. எதிரா வருஷம் வரும்போது கோபுரங்களை சிலையோடு கோட்டை கிடுகிடுங்கு மச்சி மாலை குச்சி கோபுரம் என்னை அனுதினமும் கையெடுத்து போனது உண்மை ராஜனே.
ஆமாங்க, அப்படித்தானே.
ஒன்னாச்சா?
ஆமாங்க.
எதிரா வருஷம் வரும்போது
சாமி.
அந்த மாளிகைக்கு ஒரு பாலக்கால் ஒன்று போட்டு
சாமி. சாமி.
எந்த முகம் போனாலும் தங்க முகம் காட்டி
சாமி.
என் மந்தமாமணி மகாமணிய சிலை எடுத்து நடராஜனே நடந்து அஞ்சி பயப்பட வேண்டாம்.
சாமி.
காரியம் நிறைவேறினா கட்டி கொடுக்குறேன் சாமி.
சொன்னாச்சா? கட்டி கொடுத்து உண்மை பிரகாஜனே நடக்கும். நான் ஆன வேகம் குதிரை வேகம் நான் ஓடி தர்றாஜன் நடத்து. அதே பிரகாரம் என்ற ஈச்சம்பட்டி மகராசருக்கா தடி எடுத்தவன் தண்டக்காரன், கோர் எடுத்தவன் குஞ்சுக்காரன் பிரகாரம் நிக்கிறீங்க ராஜனே.
ஆமாங்க சாமி, அப்படித்தான் இருக்குது சாமி.
நான் சித்தாத்தங்கரையில ஏடு எழுதின பிரகாரம் கொம்பம் கட்டுற வரைக்கும் அந்த கொம்பனை கட்டுல போடுற வரைக்கும் கட்டுக்காவலும் எட்டு மெராசு இருந்து உண்மையா இருந்துட்டா
சாமி. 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 சாமி.
நான் பிரமோசம் இல்லாம செஞ்சு தர்றேன் ராஜனே. ஆனா
சாமி.
ஒரு மந்த பூசை மந்தமினி மிகுதியா நடக்கணும்னா கொஞ்சம் ஏறுந்தாலுமா நிக்குது.
சாமி. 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 சரி சாமி.
என்ற ஈச்சப்பட்டி மகராசர் வேணும்னே செய்யறது ராஜனே.
ஆமாங்க சாமி, அப்படித்தானுங்க.
என்னாச்சா?
இந்த மந்தக்குடி பெரியண்ண சாமி, சின்னண்ண சாமி கிட்ட.
சாமி.
இந்த ஊரை சுத்தி நத்த சாவு.
ஆமாங்க சாமி.
வீசும்போது.
சாமி.
நேரு வடகையில இருந்து.
சாமி.
நம்ம வட்டியல் ராஜனே.
சாமி.
நேரு வடகையிலிருந்து நான் வெளிப்பட்டி ராஜனே.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஒரு மங்கையாகப்படுது அடிபட போகுது.
சரிங்க சாமி, சரிங்க.
கண்டறிஞ்சு தெரிஞ்சுக்க ராஜனே.
சரிங்க சாமி.
அது நம்ம உத்தார் உரம்பாரு.
சாமி.
நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வரும்.
சாமி.
நம்ம பட்டி ஓடி வந்து பாக்கு.
சாமி.
என்னாச்சா? அதே பிரகாரம்.
சாமி.
என்ற கொம்பன்ல கட்டும்போது.
சாமி.
இந்த இளவட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கையடிக்கு நிற்கும் ராஜனே.
அது நீங்கள் தான் சாமி துணை இருந்து நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் சொல்ல வேண்டியது சொல்கிறோம். நீங்கள் கூட இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா, நாங்கள் உத்தரவு கொடுக்கணும்.
நான் என்ன சொல்லி நீ கேட்கறது, நீ என்ன சொல்லி நான் கேட்கறது?
அப்படித்தான் சாமி இருக்குது.
மது மாமிசம் வீசுது.
ஆமாங்க சாமி.
கொஞ்சம் பொறுத்தவங்க பூமி ஆளுங்க, பொல்லாதவங்க அடத்தாளுதான்.
ஆமாங்க சாமி, அப்படித்தானே.
என்னாச்சா?
சாமி.
இந்த கொம்பனம் கட்டில் போடும்போது.
சாமி.
என்ற எச்சம்பட்டி மகராசருக்கு.
சாமி.
என 12 பொலியடுமார்களுக்கு பூசாரிக்கு அத்தனை பேர்த்துக்கும்.
சாமி.
முன்னாடி நிக்க வச்சு.
சாமி.
இந்த இளவட்டங்கள் அத்தனையும்.
சாமி.
மண்டியிட்டு.
சாமி.
தேங்காய் பழம் உடைச்சு வச்சு.
சாமி.
ஒரு சூடம் பத்த வச்சு.
சாமி.
கட்டு வார்த்தை.
சாமி.
மிகுதியா என்ற திருக்கல்யாணம் வரைக்கும்.
சாமி.
நடக்குமா நடக்காதான்னு சொல்லி பேருவாசி கேட்டுத்தான் நடக்கும் ராஜனே. இல்லைன்னு இந்த ஆண்டு ஒரு பூசை கவுந்து போயிரு.
எப்படி சாமி?
அப்படி சொல்லி எப்படி சாமி? தப்பு தவறு நீங்க தான் மனசு போகணும்.
ஏய்!
கம்முனு இருக்கு சாமி. என்ன பூசைன்னு தெரியணும் இல்லைங்க சாமி. எந்த பூசைன்னு சொன்னா தானே.
சாமி.
சாமி.
ராஜனே.
சாமி.
நான் சொல்லும் பிரகாரம் செஞ்சாச்சுன்னா.
சாமி.
நான் 12 பூசை நான் பாங்கா நடத்துறேன் ராஜனே.
எனக்கு அது ஒன்று இருந்தால் போதும் சாமி.
நான் சொல்லும் பிரகாரம்.
சாமி.
இந்த இளவட்டங்கோ.
சாமி.
என்னோட கட்டுக்காவலும் மெட்டும் ராசு.
சாமி.
மேமனவட்டி ராஜன் முன்னாடி.
சாமி.
எனக்கு 12 புளியடுக்கு அத்தனை பூசாரிக்கு முன்னாடி.
சாமி.
நின்னு.
சாமி.
கொம்பனை கட்டில் போடுறதுக்கு முன்னாடி ராஜனே.
சாமி.
சூடம் பத்த வச்சு தேங்காய் வந்து முடிச்சு.
சாமி.
முக்கண்ணும் தேங்காய் முகமா தரிச்சு வச்சு.
சாமி.
சூடம் பத்த வச்சு ராஜனே.
சாமி.
அவைகிட்ட ஒரு வாக்கு ஒன்று சொல்லி.
சாமி.
நல்ல முறையா நடந்துச்சுன்னா.
சாமி.
எனக்கு 12 பூசை பாங்கா நடக்கு ராஜனே.
சரிங்க சாமி, சரிங்க, சரிங்க.
இது இந்த ஆண்டு நீ என்ற மேமனவட்டி ராஜனை நடத்தி தரோம் ராஜனே. அடுத்து.
ராஜனே.
சொல்லுங்க சாமி.
நம்ம மனை ஓடி பார்த்தேன்.
சாமி.